ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கைய மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ஒரு வருடம் மகர ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையை திரும்பி பார்க்க வைக்கிற ஒரு வருடமுங்க. ஏன்னா இந்த வருஷத்துல உங்க வாழ்க்கையில இருந்து சிலர் நிரந்தரமா விலக போறாங்க. இந்த விஷயத்த பெரும்பாலும் யாரும் வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. உறவு பிரிவுன்னு சொன்னா உடனே பயம், கவலை, மன உளைச்சல் எல்லாம் வரும்ல. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்க போற இந்த பிரிவு சாதாரண பிரிவு கிடையாது. கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா என்று பதிவிடுங்கள். இது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. இது விதித்த திட்டமிட்ட ஒரு மாற்றம். உங்களை வீழ்த்ததற்காக வரலங்க, உங்களை உயர்த்த வருதுங்க. மகர ராசிக்காரங்களை உங்களை விட்டு பிரிய போற அந்த உறவு யாரு, ஏன் அந்த பிரிவு நடக்குது, அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கை எப்படி மாறப்போகுது, இந்த மூணையும் இப்ப தெளிவா சொல்ல போறேங்க. கடைசி வரைக்கும் கவனமா கேளுங்க. மகர ராசிக்காரர்கள் வெளியில் எவ்வளவு கடினமாகவும் கட்டுப்பாடோடும் உறுதியோடும் எல்லாவற்றையும் சமாளிக்கிறவர்களாக தெரிந்தாலும் உள்ளுக்குள் அவர்கள் சுமந்திருக்கிற பாரம் யாராலும் முழுவதுமா புரிந்துக்க புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு ஆழமானதும் கனமானதும் தாங்க. நீங்க சத்தமா புகார் சொல்றவங்க கிடையாது, அழுது காட்சி காட்டுறவங்க கிடையாது. பிரச்சனை வந்தாலே அதை மார்புல சுமந்து கொண்டு அமைதியா நடந்து போகிற மனிதர்கள் நீங்க தாங்க. ஆனா அந்த அமைதிக்குள்ள எத்தனை இரவுகள் தூக்கம் இல்லாமல் கடந்தது, எத்தனை தடவைகள் நான் சோர்ந்துட்டோன்னு உங்களுக்குள்ளேயே நீங்கள் உங்களையே கேட்டீங்க. அதை உங்க உள்ளந்தான் அறியுங்க. கடந்த சில மாதங்களாவே இல்ல பல வருடங்களாவே மகர ராசிக்காரர்கள் தாங்கினது குடும்ப பொறுப்பு, எல்லாரையும் நான் காப்பாத்தணும், உள்ளே இருந்த கடமை உணர்வு, வேலை அழுத்தம், பணம் பற்றிய ஓய்வில்லாத கவலை, எதிர்காலம் எப்படி வரும் என்ற நிரந்தர மன அழுத்தம், எவ்வளவு உழைத்தாலும் உடனடி பலன் கிடைக்காமல் திரும்ப வரும் ஏமாற்றம், இதை நீங்க தான் பார்த்துக்கணும்னு குடும்பத்தாலும் நெருங்கியவர்களாலும் திணிக்கப்படும் பொறுப்புகள், உங்களுக்கான தேவைகளை நீங்க தான் கடைசியில வைப்பது ஒரு பழக்கமாயிட்டுதுங்க. உங்க உணர்ச்சிகளை வெளியில் காட்ட முடியாதது தனிமையும் அதிகப்படுத்துச்சுங்க. யாருக்கும் சொல்லாம உங்களுக்குள்ளேயே உடைந்த தருணங்கள், தவறாக புரிஞ்சுக்கப்பட்ட நல்ல மனசு, நம்பிக்கையா வைத்தவர்கள் மாறி போய்விட்ட வேதனை, இவையெல்லாம் உங்கள் அமைதியான முகத்துக்கு பின்னால் புதைந்திருந்த காயங்களுங்க. மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கை எப்போதுமே பொறுப்பு என்று ஒரு வார்த்தையோடு நழுவிக்கிட்டே தான் இருக்குதுங்க. அந்த பொறுப்பு தான் உங்களை உயர்த்தியும் இருக்கு. பல தடவைகள் நீங்க உங்களுக்குள்ளேயே கேட்டிருப்பீங்க, நான் இவ்வளவு தாங்கிறேன், எனக்காக யாராவது ஒரு நாள்ல நிப்பா ஒரு நாள்ல நிப்பாங்களா? நான் எல்லாருக்கும் தேவையானவன், ஆனா எனக்கு தேவைப்பட்ட நேரத்துல யாரும் ஏன் இல்லை? நான் நேர்மையா நடந்தேன், அதனாலதான் எனக்கு எல்லாமே தாமதமா வருதா? இந்த கேள்விகளால உங்க மனசு எவ்வளவு கிழிஞ்சிருக்கும் தெரியுமா? மெது மெதுவா அவை உங்க உள்ளத்தை சிதைச்சிருக்குது. வெளியில மகர ராசிக்காரர்களை பார்த்தா ஒழுங்கு, கட்டுப்பாடு, நேர்மை, பொறுப்பு, இன்னும் நிறைய குணங்கள் தெரியும். ஆனா அந்த ஒழுங்கு வாழ்க்கைக்கு பின்னாலேயே நிறைய தியாகங்கள், நிறைய விட்டு கொடுப்புகள், நிறைய சமாதானங்கள், இதையும் நான் பார்த்திருக்கிறேன். ஒதுக்கி வச்ச கனவுகள் இருக்குது. நீங்க உங்களை பத்தி பெருசா பேச மாட்டீங்க, உங்க வலியை யாருக்கும் காட்ட மாட்டீங்க. அதனாலதான் வாழ்க்கை உங்களை இவங்க எல்லாத்தையும் தாங்குவாங்கன்னு எண்ணி மீண்டும் மீண்டும் சோதிச்சதுங்க. ஆனா இந்த கதையும் இங்க இங்கோட முடியறது இல்லைங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகர ராசிக்காரர்களின் வாழ்க்கையில ஒரு மெல்லிய ஆண்டா உறுதியான திருப்பத்தை கொண்டு வரப்போகுதுங்க. மெதுவான மெதுவா அடிப்படை மாற்றத்தை தரப்போற ஆண்டா இது இருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு என்ன தரப்போகுது தெரியுமா? நீங்க சுமந்த பொறுப்புக்கு மதிப்பு கிடைக்க ஆரம்பிப்பதுங்க. உழைப்புக்கு தாமதமானாலும் உறுதியான பலன் கிடைக்கிற காலமுங்க. நீங்க நான் மட்டும்தான் எல்லாத்தையும் பார்த்துக்கணும் என்று நடந்து வந்த பாதை முடிந்து உங்களை புரிஞ்சிக்கக்கூடிய மனிதர்கள் வாழ்க்கைக்குள்ள வர ஆரம்பிக்கக்கூடிய காலமா இது இருக்குமுங்க. மன அழுத்தம் குறையுமுங்க. வாழ்க்கை ஒழுங்காகவும் அமைதியாகவும் மாறுமுங்க. நீண்ட நாட்களா பின்னால வச்சிருந்த ஆசைகள், கனவுகள் முன்னாடி வர ஆரம்பிக்குமுங்க. வாழ்க்கை உங்களை சோதித்த அளவுக்கு இப்போ உயர்த்த தொடங்குமுங்க. நீங்க ஒரு மலை மாதிரி வெளியில எதுவும் தெரியாதது போல் இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு அசைக்க முடியாத வலிமை உங்ககிட்ட இருக்குதுங்க. ஒரு காலம் மலை மேல் பனி இருந்தாலும் அது உருகாத நாட்கள் நீண்டு கொள்ளலாம். ஆனால் ஒரு நாள் அது நிச்சயம் உருகும். அந்த நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் உழைப்புக்கு அர்த்தம் கிடைக்கும் வருடமா இருக்குமுங்க. உங்க அமைதிக்கு பதில் கிடைக்கும் வருடமா இருக்க போகுதுங்க. நீண்ட பயணத்துக்கு பிறகு ஒரு நிம்மதி தரும் வருடம். பல வருடங்களா சொல்லாமல் தாங்கின வேதனைகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மெதுவா குறைத்துவிடும். உங்களுடைய மனசுக்குள் பல வருடங்களாக நீங்கள் மறைத்து வைத்திருந்த உண்மைகளை இந்த வருடம் நீங்கள் புதிய பார்வையோடு காண ஆரம்பிப்பீங்க. உங்க வலி அழுகையா வெளியே வரல, அது உங்க அமைதியான தோற்றத்துக்குள்ளே புதைந்து கிடந்த வேதனை. அதை நீங்களா தான் தாங்குனீங்க, உலகம் அதை பார்க்கவே இல்லைங்க. மகர ராசிக்காரர்களோட பிறவி குணம், வீட்டில் பிரச்சனை என்றால் நீங்க முன்னால நிக்கிறீங்க. பண விஷயம்னா நீங்க தான் யோசிப்பீங்க. வேலை இடத்துல பிரச்சனை என்றாலும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லுவீங்க. ஆனா அந்த நான் பாத்துக்கிறேங்கிற காரணம் தான் உங்களின் மனசு எத்தனை தடவை உடைஞ்சிச்சுன்னு யாருக்கும் தெரியாதுங்க. நீங்க எதையும் சமாளிக்கிறீங்கன்னு பார்த்த உலகம் நினைச்சது இவங்களுக்கு பிரச்சனை வராது அப்படின்னு. ஆனா பல வருடங்களா உங்களுக்கு கிடைச்சது தாமதம், தள்ளிப்போக்கு, உங்கள் வேலைக்கு மத்தவங்களுக்கு கிரெடிட். வாய்ப்பு வர மாதிரி வந்து போயிடுது. நான் ஏன் இவ்வளவு தாமதமா தான் முன்னேறேன் மனசுக்குள்ள கேள்வி எழுந்திருக்குமுங்க. உண்மை என்னன்னா உங்க உழைப்பு குறையல, காலம் உங்களை ஸ்லோவா ஆழமா உருவாக்கிக்கிட்டே இருந்ததுங்க.
மகர ராசிக்காரர்களுக்கு குடும்பம் அன்பு மட்டுமல்ல, கடமைங்க. எல்லாரும் அமைதியா இருக்க உங்களுக்கு உங்க தியாகம். யாருக்கும் பிரச்சனை வந்தாலும் நீங்க தான் ஓடுறீங்க. யாராவது உங்க மனசை கேட்டாங்களா, நீ எப்படி இருக்க? இந்த கேள்வி பல வருடங்களா உங்க வாழ்க்கையில வரலங்க. உங்க உணர்ச்சிகளை அடக்கி வச்சதா உடம்பும் மனசும் சோர்ந்ததுங்க. மன அழுத்தம், தூக்கமின்மை, காரணமே இல்லாத கோபம், சோர்வு இவையெல்லாம் பலவீனம் அல்லங்க, அடக்கப்பட்ட வேதனையோட வெளிப்பாடுதாங்க. உலகம் உங்க மௌனத்தை தவறா புரிஞ்சதுங்க. உங்க துரோ உங்க தூரத்தை அகங்காரம்னு நினைச்சதுங்க. உங்க சீரியஸ்னஸ குணக்கேடு போல சொன்னதுங்க. ஆனா உண்மை என்னன்னா, நீங்க சுமை சுமந்து நடக்கிறீங்கன்னு யாருக்கும் தெரியாதுங்க. நீங்க ஒரு இடம், ஒரு வேலை, ஒரு உறவுன்னு பழகிட்டீங்கன்னா அங்கிருந்து விலக தெரியாத குணம் உங்களுக்குள்ள இருக்குமுங்க. நான் விட்டுட்டா தவறா நினைப்பாங்க, நான் தவறானவனா தோணிடுவேனா, நான் தாங்கி இருக்கிறது தான் சரி உங்களுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு பல வருடங்களா நீங்க ஒரே இடத்துல ஒரே வாழ்க்கை சுழற்சியில சிக்கி கிடந்தீங்க. இந்த விட முடியாத குணம் உங்களை மட்டுமே இல்ல, உங்களுடைய முன்னேற்றத்தையும் நிறுத்தி வச்சதுங்க. ஏன் இவ்வளவு கஷ்டம்னு நீங்க உங்ககிட்ட எத்தனை தடவை கேட்டிருப்பீங்க. காரணம் ஒன்றுதாங்க. உங்க வாழ்க்கை ஆரம்பத்துல அதிரடி வெற்றிக்காக இல்லைங்க, நீண்ட காலம் நிலையாக நிற்கும் மிக வலிமையான வெற்றிக்காகங்க. அதனாலதான் வாழ்க்கை உங்களை மெதுவா முன்னேற்றுச்சுங்க. மகர ராசிக்காரர்கள் லேட்டா உயர்வாங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு கொடுக்க பெரிய பரிசு உழைப்புக்கு பலன், மரியாதைக்கு திரும்ப வரவு, மன அமைதி, சுமை குறைவுங்க. உங்களை புரிஞ்சுக்கிற மனிதர்கள் வாழ்க்கைக்குள்ள நுழைவு. இந்த வருடத்துல நீங்க உங்களுக்காக பல வருடத்திற்கு பிறகு முதல் முறையா மூச்சு விட ஆரம்பிப்பீங்க. நீங்க தாங்கினதை வாழ்க்கைய நினைச்சு பாராட்ட தொடங்குற வருடமா இது இருக்க போகுதுங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிரக நிலை என்ன சொல்லுது? மகர ராசிகளுக்கு முக்கிய முக்கியமான கிரகம் பாத்தீங்கன்னா சனி. இதுவரைக்கும் உங்களை அதிகமா சோதிச்ச கிரகம் இதுதாங்க. ஆனா ஒரு உண்மை, சனி தண்டிக்க வரலங்க, உருவாக்க வந்திருக்கிறாங்கங்க. உங்க வாழ்க்கையில நீண்ட தாமதமும் தள்ளி போக்கும் பொறுப்புகளும் சுமைகளும் இது எல்லாம் தண்டனை அல்லங்க, தகுதிங்க. நிரூபிப்பி சனி முதல்ல உங்களை தாங்குமுங்க, மனிதனா உருவாக்குவாங்க. அதை தாண்டி தான் உயர்த்துமுங்க, மனிதனாக நடப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சனியின் முகம் மாறுது. இப்போதான் உன் பலன் என்று சொல்ல போகும் நேரம் இதுங்க. சனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தரப்போகும் உழைப்புக்கு மதிப்பு, நிலையான வேலை, தள்ளாடாத வருமானம், வாழ்க்கை அடிக்கடி குலுங்காத அடித்தளம், நான் இங்கே நிற்கிறேன் என்று சொல்ல வைக்கும் நம்பிக்கை. இந்த மாற்றம் சத்தம் இல்லாமல் வரும். ஆனால் ஒரு முறை வந்தா அது கொலையாதுங்க. மகர ராசிக்காரர்கள் வெளியில அமைதியா இருந்தாலும் உள்ளே உண்மையான போராளிகள். ஆனால் கடந்த சில வருடங்களில் அந்த போராளியின் ஆவி சோர்ந்து போனது. என்னால முடியுமா, இது சரியா தவறா போயிடுமோன்னு நீங்கள் தடுக்கப்பட்ட தைரியத்தோடு வாழ்ந்ததாகி விட்டுருச்சுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் செவ்வாய் உங்க உள்ளே இருந்த அந்த நெருப்பை மீண்டும் இயக்குமுங்க. நீங்க பயந்த விஷயங்களை நேரா பார்க்க ஆரம்பிப்பீங்க. பேச வேண்டிய இடத்துல பேசுவீங்க. உங்களை பயன்படுத்துறவங்க கிட்ட மௌனமா இருக்க மாட்டீங்க. தவறான விஷயங்களை இல்லைன்னு சொல்ல தெரியும். இது சண்டைக்கான தைரியம் அல்லங்க, இது உங்களை காப்பாற்றும் தைரியம். அடுத்ததா பாத்தீங்கன்னா குரு. இது உங்கள் வாழ்க்கையின் கதவுகளை துற-, திறக்கும் கிரகமுங்க. கடந்த வருடங்கள்ல நீங்கள் முயற்சி செய்த வாய்ப்புகள் கடைசி நேரத்துல போயிடுற மாதிரி இருந்திருக்குமுங்க. ஒருத்தர் உதவுவார் போல தோணும், ஆனா நடுவுல கைவிடுவாருங்க. இது எல்லாம் குருவின் சோதனை காலமுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குரு இந்த சுழற்சியை உழைத்து விடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ராகு உங்களுக்கு பக்கம் மாறுகிறதுங்க. ராகு செய்ய போகும் உதவி போலியான மனிதர்களின் முகத்தை காட்டுவதுங்க. உங்களை பயன்படுத்திய உறவுகளை முடித்து விடுமுங்க. உண்மை மனிதர்கள் யார் என்பதை தெளிவா காட்டுமுங்க. இது உனக்கானது இல்லை என நேரா சொல்லுமுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்க விட்டு போகின விஷயங்களை பார்த்து வருத்தப்பட மாட்டீங்க. அது உங்களோட சுத்திகரிப்புங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா கேது. இது பழைய காயங்களையும் பழைய தோல்விகளையும் அப்ப நான் இப்படி செய்திருக்கலாமே இன்னும் உங்களை தின்னி கொண்டிருந்த வருத்தங்களையும் அளிக்குங்க. கேது செய்ய போகுவது கிடந்த கடந்த காலத்துல இருந்த சுமைகளை மெதுவா கலற்றும் நினைவுகள் உங்களோடு இருக்குங்க. ஆனா வலிக்காது. பழைய வலி முடிச்சுகள் கரைய ஆரம்பிக்குமுங்க. இது மிகப்பெரிய மாற்றம். ஆனால் உண்மை என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிசயம் இல்லைங்க. சினிமா மாதிரி ஒரே நாள்ல வாழ்க்கை புரளாதுங்க. ஆனா மெதுவா நிலை பெறுமுங்க. உறுதியாக உயருமுங்க. திரும்ப விழாத உயர்வு வருமுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சொல்லுவது, நீ தாங்கின காலம் முடிஞ்சது, இப்ப நீ கற்ற வாழ்க்கை தொடங்குதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பிக்குமுங்க. முதல் நாளிலேயே மகர ராசிக்காரர்கள் மனசுல இருக்கிற உணர்வு, நான் இத்தனை வருஷம் தாங்கிட்டேன், இப்பதாவது வாழ்க்கை சீராகுமா? அந்த கேள்விக்கு இந்த வருடம் மெதுவா ஆனா உறுதியான பதில் தரப்போகுதுங்க. ஜனவரி மாதம் பெரிய மாற்றம் வெளியில தெரியாமல் இருக்கலாமுங்க. ஆனா உள்ளுக்குள்ள ஒரு முக்கியமான மாற்றம் ஆரம்பிக்குமுங்க. பல வருடங்களா உங்களுக்குள்ளே அமர்ந்திருந்த பயம், கடமை, அழுத்தம், மனசுமை இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா லேசாக ஆரம்பிக்குமுங்க. இந்த வருஷம் உங்க வாழ்க்கையில இருக்கிற சில உறவுகள் தானாகவே விலக ஆரம்பிக்குமுங்க. இந்த உறவுகள் அப்படின்னா யாரு? உங்களை புரிஞ்சுக்காதவங்க, உங்க வளர்ச்சியை பொறுமையோடு பொறாமையோடு பார்த்தவங்க, நீங்க நல்லா இருக்கிறத காட்டிக்க முடியாதவங்க, உங்க கஷ்டத்துல உங்களோட நிக்காதவங்க, இவங்க எல்லாம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மெதுவா உங்க வாழ்க்கையில இருந்து வெளியே போவாங்க. சில மகர ராசிக்காரங்களுக்கு காதல் உறவுகள்ல பெரிய முடிவுகள் வருமுங்க. நீங்க உண்மையா நேசிச்சிருந்தாலும் அந்த உறவு உங்க மனசுக்கு அமைதியை கொடுக்கலன்னா அது முடிவுக்கு வருமுங்க. சிலருக்கு நண்பர்கள் விலகுவாங்கங்க. நம்ம இவ்வளவு நாள் நல்லா பழகினோமேன்னு நினைக்கிற அளவுக்கு அதிர்ச்சியா கூட இருக்குமுங்க. சிலருக்கு சொந்த பந்தங்களோடு கூட இடைவெளி வரலாமுங்க. பேசாம போறது, தூரம் வைக்கிறது, மனசு ஒட்டாம போறது, இப்படி நிறைய மாற்றங்கள் வருமுங்க. இது எல்லாம் உங்க தவறால நடக்கிறது இல்லைங்க. முக்கியமான உண்மை என்னன்னா, இந்த உறவுகள் இருந்த வரைக்கும் நீங்க உங்களை முழுசா வெளிப்படுத்த முடியாமல் இருந்திருப்பீங்க. உங்க எண்ணங்களை அடக்கி வச்சிருப்பீங்க. உங்க முன்னேற்றத்திற்கு நீங்களே தடையா இருந்திருப்பீங்க.
அதனாலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கிரகங்கள் உங்க வாழ்க்கையை கிளீன் பண்ண ஆரம்பிக்குதுங்க. இந்த பிரிவு நடக்கும்போது மனசு வலிக்காம இருக்காதுங்க. தனிமை உணர்வு வருமுங்க. எல்லாரும் நம்மளை விட்டு போயிட்டாங்களேன்னு தோணுமுங்க. ஆனா அந்த தனிமை தான் உங்களுக்கு உண்மையான பலத்தை கத்து தருமுங்க. யாரையும் நம்பி இல்லாம உங்களையே நம்பி நிற்க கத்து கொடுக்குமுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் இன்னொரு முக்கியமான மாற்றம் என்னன்னா, உங்க வாழ்க்கையில புதுசா வர மனிதர்கள். இந்த புதிய உறவுகள் உங்களை மதிப்பவர்கள், புரிஞ்சுக்கிறவர்கள், உங்க வளர்ச்சிக்கு துணை நிற்பவர்களா இருப்பாங்கங்க. மகர ராசிக்காரங்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களை விட்டு பிரிய போற உறவுகளை நினைச்சு அழ வேண்டாம். ஏன்னா அந்த பிரிவு உங்க வாழ்க்கையை அழிக்க வரல, உங்க வாழ்க்கையை சரியான பாதைக்கு திருப்ப வருது. சிலர் போகணும்னா தான் உங்க வாழ்க்கையில உண்மையான சந்தோஷம் வர முடியும். சில சில கதவுகள் மூடும் போதுதான் பெரிய வாய்ப்புகள் திறக்கும். இந்த வருஷம் உங்களுக்கு கற்றுத்தர பாடம் ஒன்னே ஒண்ணுதாங்க. எல்லா உறவுகளும் நிரந்தரம் கிடையாது. ஆனா நீங்க உங்களுக்கு நிரந்தரம்ங்க. உங்க மதிப்பை நீங்க புரிஞ்சுக்க ஆரம்பிச்சாலே செல் வாழ்க்கை உங்களுக்கு வேற லெவலா மாறுமுங்க. ஜூலை மாதத்துல மரியாதை திரும்ப வருகிற மாதம்ங்க. இது மகர ராசிக்காரர்கள் காத்திருந்த பெரிய தருணம்ங்க. இதுவரைக்கும் உங்களை சாதாரணமாக எடுத்தவங்க கூட இப்போ உங்களை வேற மாதிரி பார்க்க ஆரம்பிப்பாங்க. சமூகத்துல மரியாதை அதிகரிக்குமுங்க. குடும்பத்துல பெருமை சேருமுங்க. உங்க பெயர் நல்ல விதமா பேசப்படுமுங்க. நீங்க எதையும் நிரூபிக்க தேவையில்லை. உங்க உழைப்பும் வாழ்க்கை பயணமும் உங்களுக்காக பேசுமுங்க. ஆகஸ்ட் மாதத்துல வாழ்க்கை திசை மாறுமுங்க. முக்கியமான திருப்பம் உண்டாகுமுங்க. இந்த மாதம் ஒரு முடிவு உங்க எதிர்காலத்தை மாற்றுமுங்க. அது வேலையிட மாற்றம் ஆனாலும், பெரிய திட்டமானாலும், ஒரு உறவை விடுவது அல்லது ஒரு வாழ்க்கை முடிவை எடுப்பதானாலும் இருக்கலாமுங்க. ஆனா இந்த முடிவு அவசரமா வராதுங்க. பல வருடங்களா காத்திருந்த உங்களுடைய உள்ளங்கையின் தீர்மானம் நீங்க இந்த மாதம் உணர்வீங்க. இதுக்குத்தான் இத்தனை நாள் தாங்கினேன். செப்டம்பர் மனம் சுவாசிக்க ஆரம்பிக்கிற மாதம்ங்க. நீங்க நேரா உணர்வீங்க. உள்ளுக்குள்ள இருந்த அந்த சுமை மெதுவா குறையுங்க. தூக்கம் சீராகுமுங்க. மனம் ஓய்வெடுக்குமுங்க. குடும்ப உறவுகள் நெருக்கமாகுமுங்க. நீங்க பல வருடங்களா உணராத ஒரு லேசான சந்தோஷம் உங்க உள்ளத்திலே மலர ஆரம்பிக்குமுங்க. அக்டோபர் மாதத்துல வாழ்க்கை நிலை பெறுமுங்க. இந்த மாதம் உங்களின் வாழ்க்கை ஒரு பேலன்ஸ் பாயிண்டா அடையுமுங்க. பொறுப்புடன் செயல்படக்கூடிய காலகட்டமா இது இருக்குதுங்க. ராசியில அஷ்டம அதிபதி சூரியன் சஞ்சரிக்கிறாருங்க. முன்கோபத்தால் பகைமை உருவாகுமுங்க. சில முக்கிய விஷயங்களை நீங்கள் நேரடியா செயல்பட்டால்தான் சமாளிக்க முடியுமுங்க. முன்னோர் சொத்து பிரச்சனை நீதிமன்ற படியேற வைக்கும் என்பதால் பங்காளிகளிடம் பக்குவமாக நடந்து கொள்றது உங்களுக்கு நல்லதுங்க. உடல் ஆரோக்கியத்துல அக்கறை தேவைங்க. எதிர்மறை எண்ணங்கள் அவ்வப்போது தோன்றி மறையுமுங்க. உண்மையான நண்பர்களையும் ஏமாற்றுபவர்களையும் அடையாளம் காணக்கூடிய சந்தர்ப்பம் உருவாகுமுங்க. தந்தையுடன் கருத்து வேறுபாடு அல்லது தந்தையால் நஷ்டம் உண்டாகுமுங்க. குடும்ப உறுப்பினர்கள் வழியில் சில உதவிகள் கிடைக்குமுங்க. வயிறு தொடர்பான பிரச்சனை ஏற்படக்கூடும் என்பதால் உணவு விஷயத்தில் கவனம் தேவைங்க. வீண் அலைச்சலை தவிர்ப்பது நல்லதுங்க.
கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது அல்லது புதிய மனை வாங்கி வீடு கட்டுவது போன்ற செலவுகளை மேற்கொள்ள நேருமுங்க. இழந்த பதவிகள் மீண்டும் கிடைக்குமுங்க. பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியுமுங்க. லட்சுமி நரசிம்மரை வழிபட கடன் தொல்லை நிவர்த்தியாகுமுங்க. வாக்குவாதத்தில் திறமையுடைய அதே வேளையில மனசாட்சிக்கும் இடம் கொடுத்து நடக்கும் மகர ராசி அன்பர்களே, இந்த மாதம் எடுத்துக்கொண்ட முயற்சிகளை காரிய தடை தாமதம் ஏற்படலாமுங்க. உஷ்ணம் சம்பந்தமான நோய் ஏற்படுத்துமுங்க. வீண் பயம் ஏற்படுமுங்க. ஏற்கனவே செய்த காரியங்களுக்கான பலனை அடைய வேண்டியிருக்குமுங்க. சிலர் வீட்டை விட்டு வெளியில் சென்று தங்க நேரிடலாமுங்க. வீண் வழக்கு விவகாரங்கள் வரலாமுங்க. எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லதுங்க. சுக்கிரன் சஞ்சாரத்தால் வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் வரலாமுங்க. சிலர் வெளியூர் பயணம் செல்வாங்கங்க. எதிர்பாலினத்தருடன் பழகும் போது கவனம் தேவைங்க. தொழில் வியாபாரம் சுமாராக நடக்குமுங்க. பார்ட்னர்களுடன் சேர்ந்து தொழில் செய்பவர்கள் கவனமாக செயல்படுவது நல்லதுங்க. கடன் தொல்லை தலை தூக்கலாமுங்க. எச்சரிக்கையாக இருப்பது நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணி சுமை, இடம் மாற்றம், அலைச்சல் போன்றவை இருக்கக்கூடுமுங்க. தடைபட்டிருந்த பணம் கைக்கு வந்து சேருமுங்க. குடும்பத்தில் அமைதி நிலவ குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து செல்வது நல்லதுங்க. கணவன் மனைவிக்கிடையே மன வருத்தம் உண்டாகலாமுங்க. பிள்ளைகள் நலனில் அக்கறை காட்டுவது நல்லதுங்க. வாகனங்கள்ல செல்லும் போது கவனம் தேவைங்க. பெண்களுக்கு எதிலும் தேவையற்ற வீண் கவலை உண்டாகுமுங்க. பயணங்கள் செல்ல நேரிடலாமுங்க. கடன் விஷயங்கள்ல கவனம் தேவைங்க. கலைத்துறையினருக்கு யோகக்காரகன் சுக்கிரன் ராசிநாதன் சனிக்கு கேந்திரம் பெறுவதால் எதையும் சாதிக்கும் திறமை அதிகமாகுமுங்க. நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி முடிக்க முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைப்பதுடன் அவர்களால் நன்மையும் உண்டாகும். சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். நண்பர்கள் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் தாமதம் ஏற்படலாம். அரசியல் துறையினருக்கு மனம் வருந்தும்படியான சூழ்நிலை ஏற்படும். மேலிடம் நீங்கள் சொல்வதை காதில் வாங்காதவர் போல் இருப்பார்கள். எனவே எல்லோரையும் அனுசரித்து செல்வதால் நன்மை உண்டாகும். பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகம் இருக்கும். நினைத்த காரியத்தை செய்து முடிக்க எடுக்கும் முயற்சிகள் சாதகமான பலன்களை தரும். வீண் மனக்கவலை உண்டாகும். மாணவர்களுக்கு மிகவும் கவனமான பாடங்களை படிப்பது அவசியம். சக மாணவர்களுடன் நிதானமாக பழகுவது நல்லது. கணவன் மனைவிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பழைய கடன்கள் விஷயத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் அவசியம். தந்தை வழி உறவினர்களின் தலையீடு காரணமாக குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகள் பிடிவாதம் பிடிப்பார்கள். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லது. அலுவலகத்தில் கடுமையாக உழைப்பீர்கள். அதற்கேற்ற பாராட்டும் பதவி உயர்வும் கிடைக்கும். ஆனால் சக ஊழியர்களின் மறைமுக இடையூறுகள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரத்துறையில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்க்கும் லாபம் கிடைக்கும். சிலர் வாடகை இடத்திலிருந்து சொந்த இடத்துக்கு கடையை மாற்றி விரிவுபடுத்துவீர்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான காலகட்டமாக இது இருக்கும். உறவினர்கள் உங்கள் ஆலோசனைக்கு முக்கியத்துவம் தருவார்கள். உங்களுடைய நட்சத்திர பலன்களை பார்க்கலாமுங்க. முதலாவதா uthradam இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள். இந்த காலகட்டம் குடும்பத்தில் மதிப்பும் மரியாதையும் கூடும். கணவன் மனைவிக்கு இடையில் இருந்த மன வருத்தங்கள் நீங்கும்.
பிள்ளைகள் உங்களது சொல்படி நடப்பது மனதுக்கு இதமளிக்கும். செயல்திறன் அதிகரிக்கும். சில நேரங்களில் உங்கள் வார்த்தைகளால் பிரச்சனை வரலாம். இரண்டாவதா இருப்பவங்க thiruvonam நட்சத்திரக்காரங்க. இந்த காலகட்டத்துல எந்த சூழ்நிலையிலும் பிறர் மனம் நோகும்படியான வார்த்தைகளை உபயோகிக்காதீர்கள். யாருக்காவது ஏதேனும் வாக்குறுதிகள் கொடுத்திருந்தால் அவைகளை உடனடியாக நிறைவேற்றுங்கள். திருமணத்திற்கு நல்ல வரனாக அமையும். தொழில் வியாபாரம் சுறுசுறுப்படையும். மூன்றாவதாக avittam ஒன்று மற்றும் இரண்டாம் பாதம். இந்த காலகட்டத்துல உங்கள் வியாபார விரிவாக்கம் செய்வது பற்றி ஆலோசனையை மேற்கொள்வீர்கள். அரசாங்கம் தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன் கிடைக்கும். முதலீடு செய்வதற்குண்டான பண வசதி வந்து சேரும். கடன் தொல்லை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். கூட்டு தொழில் செய்பவர்கள் தங்கள் பங்காளிகளிடம் பரிவுடன் நடந்து கொள்வது உங்களுக்கு நன்மையை தரும். அதிர்ஷ்ட கிழமைகள் பார்த்தீங்கன்னா திங்கள், புதன், வெள்ளி. உங்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயரை வணங்கி வர எல்லா நன்மைகளும் உண்டாகும். மனக்குழப்பம் நீங்கி தைரியம் உண்டாகும். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.